அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு தடங்குகள் ஏற்பட்டிருக்கும். அந்த தடங்கள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எப்படி ஜெயித்து காட்டலாம், அதோடைய சிறப்பை தான் சொல்ல போகிறேன். கருத்து சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்கிறேன், முன்னோர்கள் அறிவிப்பு அப்படின்னு சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ஒரு ஒரு வீட்லேயும் சிறு பிள்ளைகள் இருப்பார்கள், இல்லை வேலைக்கு போகிற பிள்ளைகள் இருப்பார்கள். அவர்களை கருத்தில் கொண்டு நம்ம வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தினா அவங்களுக்கு வாழ்க்கையில் தடைகள் ஏற்படாது. தேவையில்லாத வார்த்தைகளை அவங்கள உபயோகப்படுத்தினால் அவங்களுக்கு தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தி அவங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. முதல்ல இதை கருத்தில் தெரிஞ்சுங்க. இப்போ ஒரு சில வீடுகளில் குழந்தைகளை திட்டும் பழக்கம் இருந்துகிட்டே தான் இருக்குது, இன்னும் மாற்று கருத்து வரல. எப்போதும் குழந்தைகளிடம் உற்சாகத்துடனும் ஊக்கப்படுத்தும் வார்த்தைகளை தான் நம்ம பயன்படுத்தணும் தவிர அவர்களை உதாசீனப்படுத்தும் வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. நமது எண்ணங்களுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறதோ அதே அளவுக்கு நம் சொற்களுக்கும் வலிமை இருக்குது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளணும். எனவே பிள்ளைகளை திட்டும் போது சற்று கவனமான வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டும், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும் சிலருக்கு தங்களின் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள சிறப்பு பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். அது என்ன பரிகாரம் என்பதை இப்போ நான் தெரிவிக்கிறேன், அதை கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இன்றைய காலகட்டத்தில் பலவித சூழ்நிலைகளில் பலர் தரப்பட்ட மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி ஒரு சில மற்றவரை உதாசீனப்படுத்தும் மட்டம் தட்டியும் இயல்பான ஒரு விஷயமாக இந்த காலகட்டத்தில் இருந்துனுக்குது, கருத்தில் கொள்ளுங்க. நாம் எங்கு சென்றாலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக நம்மளுக்கு தேவைப்படுது. எவர் ஒருவர் நம்மை உதாசீனப்படுத்தினாலும் நமது திறமையை கண்டு அவரே நம்மை தேடி வந்து பாராட்ட வேண்டும், கருத்தில் கொள்ளுங்க. எந்த ஒரு தவறும் செய்யாமல் மற்றவர் கூறும் பொய் குற்றச்சாட்டை எக்காரணம் கொண்டும் நம்ம ஏற்றுக்க கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. தைரியமாக அந்த இடத்தில் எதிர்த்து நமது பக்க நியாயத்தை பேச வேண்டும். இப்படி போட்டிகள் இருக்கின்ற உலகத்தில் திறமையும் தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாவிட்டால் எந்த ஒரு காரியத்தையும் நம்மால வெற்றி பெற முடியாது, கருத்தில் கொள்ளுங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற முதலில் நம்மளுக்கு கடவுள் அருள் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு செயலையும் வெற்றி கொடுக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் எளிமையான பரிகாரம் செய்து அவங்க அவங்களுடைய வர வரத்தை நீங்கள் பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நான் அந்த பரிகார முறையை சொல்கிறேன். இதை கேட்டு நீங்கள் வீட்டிலேயே பயனடையலாம். கருத்தில் கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும் ஒரு அற்புதமான பொருள் என்னவென்றால் அது சுக்கு தான். சுக்குக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. முதலில் பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வம் மெயினு, இல்லை இஷ்ட தெய்வம். குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் அவங்கள் முன் அமர்ந்து கொண்டு ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றிக்கொள்ள வேண்டும். கருத்தில் கொள்ளுங்க. பின்னர் சிறிதளவு ஒரு சுக்குனை வலது கையில் வைத்து இறுக்கமாக மூடிக்கொள்ள வேண்டும். பின்னர் கண்களை மூடி உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வம் இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் அவங்கள நினைத்து எனது வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்க வேண்டும், எனது வேலையில் எனக்கு உயர் பதவி கிடைக்க வேண்டும், எனது வியாபாரம் சிறந்து விளங்க வேண்டும், நான் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடிய வேண்டும், இதற்கு எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக வேண்டும் என்று சொல்லி அவங்களுடைய மந்திரம் எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, இப்போ குலதெய்வத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கும், இஷ்ட தெய்வத்துக்கும் ஒரு மந்திரம் இருக்கும். அந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் இருபத்தோரு முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை. ஆனால் அதில் எண்ணிக்கை எ எக்காரணம் கொண்டும் தவறக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்க. குறைஞ்சபட்சம் இருபத்தோரு முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை. நீங்கள் அதை எண்ணிக்கொண்டு தான் சொல்லணும். அது ஒன்று குறைந்தாலும் சரி கூடினாலும் சரி உங்களுக்கு அந்த பலன் கிடைக்காது. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த திருமண தடை ஏற்பட்டுக்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை செய்தால் அவங்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்கும் இந்த பரிகாரம் பொருந்தும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. பிறகு அதாவது இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்ட பிறகு இந்த சுக்கினை சிறிய பேப்பரில் மடித்து கொண்டு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவர்கள் உபயோகிக்கும் பர்சில் வைத்து இதனை தங்களுடைய வைத்துக் கொள்ள வேண்டும். இதன் மேலும் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து உங்களுடைய குலதெய்வமாக இருந்தாலும் இஷ்ட தெய்வம் இருந்தாலும் அதோடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் நிச்சயமாக இறைவனால் அனைத்து வெற்றிகளையும் பெறுவீங்க. கருத்தில் கொள்ளுங்க. இது மிகவும் எளிமையான பரிகாரம். இது செய்யறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை இதில் பண்ணுறதுனால நம்ம எதுவும் சுதந்திரம் போகிறது கிடையாது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற்றீங்கன்னா உங்களுக்கு தானே மகிழ்ச்சி. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் எனக்கு தெரிந்த புது கருத்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுக. நன்றி.